சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
என் பக்தர்களை காப்பதற்காக என் கைகளை நான் எப்போதும் விரித்தே வைத்திருக்கிறேன். இந்த வாக்கு ஒரு தெய்வீக உறுதி. ஒரு தாயின் கைகள் எப்போதும் தனது குழந்தைகளை சுற்றி பாதுகாப்பது போல நான் என் பக்தர்களை எல்லா துயரங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் காப்பதற்காகவே என் கைகளை விரித்திருக்கிறேன். ஒரு புயல் வந்தாலும், மழை கொட்டினாலும், இருள் சூழ்ந்தாலும் அந்த பக்தன் என் கையில் ஒதுங்கி நிம்மதி காண்கிறான். ஏனெனில் அவன் நம்பிக்கை என்னுள் வேரூன்றி இருக்கிறது. அவன் வாழ்க்கையின் பாதை சிக்கலானதாக இருந்தாலும் அவன் மனம் தளராது. ஏனெனில் சாய் என் கூட இருக்கிறார் என்கிற நம்பிக்கை அவனை நிம்மதியுடன் வைத்திருக்கிறது. நான் என் பக்தர்களை ஏமாற்றி விட மாட்டேன். அவர்கள் சில நேரங்களில் தாமாகவே தூரம் செல்வார்கள், அவசரத்தில், மனச்சோர்வில் அல்லது உலகத்தின் மாயையில் மயங்கி. ஆனால் நான் அவர்களை விட்டுவிட மாட்டேன். ஒரு முறை என்னை நாடி வந்த மனம், ஒரு முறை சாய் என கூப்பிட்ட நெஞ்சு என் இதயத்தில் நிரந்தரமாக இடம் பெற்றுவிடும். அந்த இடத்திலிருந்து அவனை யாரும் அகற்ற முடியாது. நான் காத்து நிற்பேன் அவன் திரும்ப வரும் வரை. அவனுடைய துயரம் எனது துயரம், அவனுடைய நிம்மதி எனது ஆசீர்வாதம். பக்தா, உனக்கு நினைவில் கொள், நீ எந்த சூழ்நிலையிலும் இருந்தாலும் என் கைகள் உன்னிடம் நீட்டப்பட்டே இருக்கும். நீ என் கையை பிடிக்க தயாராக இருந்தால் நான் உன்னை மீட்டு நிறுத்துவேன். என் கையை பிடித்தவரை நாசம் நெருங்காது. என் நாமம் உச்சரித்தவரை துன்பம் தொடாது. என்னை ஒரு முறை நாடியவன் என்னாலும் என் கூடவே இருப்பான்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.